ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா கன்வென்ஷன் திருவான்மியூர்ல தான் நடக்குது. ஸோ நாளைக்கு தளபதியோட ஒரு ஸ்பீச் இருக்கும். ஸோ என்ன பேச போறாரு அப்படின்றதுக்காக மரண வெயிட்டிங். அண்ட் இன்னொரு பக்கம் சம்மர் சீசன் தொடங்கிட்டதால தமிழக வெற்றி கழகம் சார்பா நிறைய ஊர்களில் தண்ணீர் பந்தல்கள் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ வருஷங்களா மற்ற கட்சிகளோட தண்ணீர் பந்தலை தான் பார்த்து பழக்கம். ஸோ இனிமேல் எங்க போனாலும் தமிழக வெற்றி கழகத்தோட தண்ணீர் பந்தலையும் பார்க்கலாம். அண்ட் மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாம அதுல எப்பயுமே தண்ணி இருந்தா நல்லது. ஏன்னா சில கட்சிகள் சும்மா பேருக்கு ஒரு பந்தலை போட்டு அதுல தண்ணி வைக்க மாட்டாங்க, ஒன்றும் வைக்க மாட்டாங்க, ஏமாற வேண்டியதா இருக்கும். ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட தண்ணீர் பந்தல்ல இந்த பள்ளி குழந்தைகள் தண்ணி குடிக்கிறத பார்க்கவே செம்மையா இருக்கு. வரும் நாட்கள்ல இதே மாதிரி எல்லா ஊர்களையும் பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி இஃப்தார் நோன்பு ஃபங்க்ஷன் thalapathy பண்ணது மட்டும் இல்லாம தமிழகம் ஃபுல்லா எல்லா இடங்கள்லயும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் இஃப்தார் நோன்பு பண்ண சொல்லியிருக்காரு thalapathy. அண்ட் இதை அடுத்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூட ரீசெண்டா ஒரு இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நடக்க போற பொதுக்குழு கூட்டத்திற்காக பாஸ்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜமோகன் அவர்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்களே அவர் கையால கொடுத்திருக்காரு. அண்ட் இது ஒரு க்ளோஸ்டு ஃபங்க்ஷன்ன்றதால பாஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. அண்ட் முதல் பொதுக்குழு கூட்டம் மிகச்சிறப்பாக நடக்கணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.